வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு எபிசோட்ல வின்னர்ஸ்ல வர போற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Ranjitha from Kerala, Pammal Rajashree, Ravi, Geetha from Pammal, Kokila Rangasamy from Sri Lanka, Shanthi Sudhan from Malaysia, Komala from Sri Lanka, Rithik Magishalini from Madurai, Magishalini Madurai, Mani Mahesh and Manimuthu. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கால வரலாம் சொல்றேன். நீங்க பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியா பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர்ஸ்ல வரலாம். சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம்.
நல்ல வேளை இந்த மொட்டச்சி வீட்டுல இல்ல, அதுக்குள்ள சுரேஷ் பையன்ட்ட ஃபோன் பண்ணி பேசிடுவோம். இந்த பையன் வேற போனே எடுக்க மாட்டானே. நம்ம பெத்ததே சரியில்லை. அவசர தாக்கத்துக்கு ஃபோன் பண்ணா எடுக்கிறானா பாரு. ஐயோ எடுத்து தொல்லடா மவனே. ஐயோ இந்த மொட்டச்சி வேற வந்துட்டானா போச்சு.
ஹலோ,
எடுத்துட்டா எடுத்துட்டான். ஏ சுரேஷ், என்னடா பண்ற? போன் எடுக்காம எப்படி நேரம் தான் கூப்பிடுறது?
எப்போ நான் என்ன உன்ன மாதிரி வெட்டியாவா இருக்கேன்? நான் வெளிநாட்டுல இருக்கேன், வேலை செய்ய வேணாமா? எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணி நைன் நைன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
டே டே மவனே, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா, அதுக்கு தான்டா ஃபோன் பண்ணேன். பெத்த அப்பா ஃபோன் பண்ணா கூட எடுக்க உங்களுக்கு எல்லாம் வலிக்குதாடா?
ஐயய்ய, இப்போ என்ன பிரச்சனை சொல்லு? சும்மா ஆளாளுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றீங்க. நான் வேலை செய்யணுமா வேணாமா?
டேய் வேலை முக்கியம் தான், அதை விட இந்த குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கடா.
ஐயோ என்ன சொல்லு?
டேய் மவனே, வர வர உங்க அம்மாவோட அட்டகாசம் தாங்க முடியலடா, என்ன செய்யறதுனே தெரியலடா.
உன் பொண்டகட்டி அட்டகாசம் தாங்கலாம், அது ஏன்பா என்கிட்ட சொல்ற? நீ ஏன் பாத்துக்க, என்கிட்ட ஏன் சொல்ற?
டேய் நான் சொல்றதை கேட்க மாட்டான் தான் உன்கிட்ட சொல்றேன்.
நான் சொன்னா மட்டும் அம்மா கேட்கவா போது?
டேய் மவனே, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இது ரொம்ப முக்கியமான விஷயம்டா. இது என்ன பண்றதுன்னே தெரியலடா. வர வர உங்க அம்மா ரொம்ப ஆடிட்டு இருக்காடா.
என்னதான் ஆச்சு சொல்லு?
ரீட்டா விஷயம் தான்டா.
சரிப்பா, இப்ப என்ன என்னப்பா பண்ண சொல்ற?
சரிப்பாவா, அப்ப உனக்கு விஷயம் தெரியுமா? உங்க அம்மா வயித்தை கிழிச்சு புள்ள எடுக்கலாம்னு சொல்றாடா. இந்த ஊர்ல எவ்வளவு எவ்வளவு பேச்ச கேட்டு ஆடி மாசம் ஆவணி மாசம் சொல்லி பிரசவ தேதிக்கு முன்னாடி புள்ள எடுக்கணும்னு நிக்கிறாடா. அது ஏதோ ஒரு மரத்தை வச்சுக்கிட்ட.
அப்பா ஏற்கனவே ரீட்டா என்கிட்ட சொல்லிட்டாப்பா இத.
ஆ சொல்லிட்டாளா? நீ என்னடா சொல்ற? உங்க அம்மாக்கு போனை போட்டு கொஞ்சம் கண்டிடா, இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிடா மவனே.
எப்பா என்ன ஆளை விடுங்க, ஏற்கனவே இங்க வேலையில எனக்கு ரொம்ப பிரச்சனை. நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, உங்களுக்குள்ள பேசி முடிவு எடுத்துக்கோங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
டேய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, உங்க அம்மா மாதிரியே இருக்கடா. புள்ள பெக்க போறது உன் பொண்டாட்டிடா, புள்ள எடுக்கிறது உன் புள்ளடா.
சரிப்பா, இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? அம்மா நான் சொல்றதையும் கேட்க மாட்டேது. அவளனால குழந்தைய பெத்து எடுத்துட்டு வர சொல்லுங்க.
டேய் டேய் இப்படிலாம் பேசாதடா, நல்லதுக்கே இல்லடா.
அப்பா இங்க நான் பெரிய பிரச்சனை இருக்கேன் சரியா? வேலை பிரச்சனையே எனக்கு பெரிய பிரச்சனை. தேவையில்லாம என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. என்னமோ பண்ணுங்க, நான் போனை வைக்கிறேன். தேவையில்லாம பண்ணாதீங்க, போனுக்கீன்னு பண்ணாதீங்க, தயவு செஞ்சு வைங்க.
டேய் டேய் நான் சொல்றதை கேளுடா.
சீ, இவன் என்ன இப்படி இருக்கான்? நம்ம கட்டினதுனா சரியில்லைன்னு பார்த்தா பெத்ததும் சரியில்லையே. இவனா என்ன அரக்கனா பிறந்திருக்க வேண்டிய. ஐயோ, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே.
மாமா, அவர்கிட்டயா பேசுனீங்க?
ஆமாமா ரீட்டா, அவன்கிட்ட சொல்லி உங்க அத்தை கிட்ட பேச சொல்லலான்னு இருந்தேன்.
என்ன மாமா சொன்னார் அவரு?
அவனா அவன் வந்து ஐயோ இந்த பிள்ளை சொன்னாலும் மனசு கஷ்டப்படுமே, இப்ப நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியலையே.
சொல்லுங்க மாமா, என்ன சொன்னார் அவரு?
அவன் என்னமா சொல்லுவான், அவங்க ஆத்தாளோட புத்தி அப்படியே இருக்கு, என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லி போனை வச்சுட்டாமா. எனக்கு ஒண்ணுமே புரியலமா.
ஆமா மாமா, நான் நேத்தே அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, அத்தை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன்னு கூட சொல்லிட்டேன். ஆனா அவர் எதையுமே கண்டுக்கிற மாதிரி தெரியல மாமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
பயப்படாதம்மா, இந்த மாதிரி சமயத்துல இப்படிலாம் பண்ணாத, பயப்படக்கூடாது, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும், அமைதியா இரு, ஏதாவது யோசிப்போம்.
இல்லை மாமா, அத்தை ஒத்த காலில் நிற்கிறாங்க, இந்த குழந்தைய எடுத்தே ஆகணும்னு. எடுக்கிற நேரத்தில் அதுவும் அது டாக்டர் கூட கிடையாது, ஏதோ மருத்துவ பார்க்குற பாட்டியாம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அது ஏற்கனவே ஒரு குழந்தைய வேற கொன்று இருக்கான்.
ரீட்டா ரீட்டா அப்படிலாம் சொல்லாதம்மா, நல்லபடியா என் பேர் குழந்தை வரும், நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத, நல்லபடியா குழந்தை பிறக்கும், நான் பாத்துக்கிறேன்.
இல்லை மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ஆறுதலுக்கு யாருமே இல்லை, உங்களை தான் அப்பாவா நினச்சி கேட்குறேன். தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க மாமா, உங்கள் காலில் கூட விழுறேன்.
அம்மாடி அதெல்லாம் வேணாம்மா, ஏமா இப்படி என்ன சங்கடப்படுத்துற, கவலைப்படாதம்மா, இந்த மாமாவை அப்பான்னு சொல்லிட்டேல்ல, உனக்கு ஏதாவது நான் பண்ணுவேன் பண்ணுவேன் கண்டிப்பா.
எனக்கு வேற வழி தெரியல மாமா, ஏதாவது பண்ணுங்க மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இல்லாட்டி நான் இந்த ஊரை விட்டு ஓடிடலாமான் இருக்கு.
ஏமா நீ ஓடணும், நான் பாத்துக்கிறேம்மா, ஏதாவது யோசிக்கிறேன்.
மாமா, அத்தை வர சத்தம் கேட்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன மாமனார் மருமகளும் வாசல்ல நின்றுட்டு இருக்கீங்க என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பொண்ணுண்டு, சும்மா பேசிட்டு தான் இருந்தோம்.
சரி சரி, சமைச்சிட்டியா இல்லையாடி?
சமைச்சிட்டேன் அத்தை, எல்லாம் ரெடியாக தான் இருக்கு.
சரி சரி, வாங்க போய் சாப்பிடலாம்.
பொன்வண்டு, உன்கிட்ட ஒண்ணு பேசணும்.
ஏன்ட்டையா என்ன சொல்லு?
என்ன முடிவு எடுத்திருக்க பொன்வண்டு?
என்ன முடிவா? எதை பத்தி கேக்குறியா? தெளிவா கேளு.
அதான் குழந்தை விஷயமா என்ன முடிவு எடுத்திருக்கன்னு.
அதான் நேத்தே சொல்லிட்டேன்ல, குழந்தை வயிற்று கிழிச்சு தான் இருக்கணும். ஏ ரீட்டா, நாளை காலைல பத்தரைக்கு நேரம் நல்லா இருக்கான், நாளை காலைல வந்துரு, மருத்துவ வச்சுக்கிட்டு போயிடலாம்.
மாமா, அத்தை, என்னத்தை இவ்வளோ தூரம் நான் சொல்லி திரும்ப இதே சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னடி சும்மா அதே சொல்லிட்டு இருக்க? உடனே கொலையா பண்ண போறேன்? குழந்தை தானே எடுக்க போறோம். இப்ப சர்வசாதாரணமா நல்ல நேரம் பார்த்தா வயிற்று கிழிச்சு குழந்தை எடுக்கிறாங்க, உனக்கு என்ன வலிக்குது?
பொன்வண்டு, நீ பேசுறது சரியா? டாக்டர் படிச்சவங்க, அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்துல எப்படி எடுக்கணும்னு. நீ தேவையில்லாம கண்ட பொம்பளைங்கிட்ட கூட்டு போய் குழந்தை எடுக்கிறேங்கிறியே, அது சரிப்பட்டு வருமா? கொஞ்சம் யோசி பொன்வண்டு.
யோ, இது பொம்பளைங்க சமாச்சாரம், நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்ல.
அத்தை வேணாம் அத்தை, எனக்கு ரொம்ப பயமா இருக்குத்த, இதெல்லாம் வேணாத்த, என் குழந்தை நல்லபடியாக அதுவே பிறக்கும் டாக்டர் சொல்லிட்டாங்க, சீக்கிரம் சுகப்பிரசவம் ஆயிடுத்த, இதெல்லாம் பண்ணாதீங்க அத்தை.
ஏய், உனக்கு எத்தனை தடவை சொல்றது, படிக்க படிக்க சொல்லிட்டு இருக்கேல. உனக்கும் உன் பிள்ளைக்கும் ஒன்றும் ஆகாது, சரியா? நான் பாத்துக்கிறேன். யோ, நீ கண்டதை பேசி அவன் மனசை குழப்பிட்டு இருக்காத, சரியா? நான் பாத்துக்கிறேன். நான் நாளைக்கு காலைல போறோம், குழந்தைய பத்தி வாங்குறோம் அப்படிதான் சொல்லுவேன். அந்த மருத்துவச்சியும் சுகப்பிரசவம் ஆக்குவா, பாப்போம் வா. மாசம் மாசம் நிக்காம உள்ள வாங்க.
மாமா, அத்தை சொல்றதை கேட்டீங்களா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா, வேணாம் மாமா.
ரீட்டா, இவ இவ்வளவு முடிவு எடுத்துட்டால நான் பாத்துக்கிறேன். இதுக்கு ஒரு வழி கட்டுறேன், நீ கவலைப்படாத, உள்ள போ.
சரிங்க மாமா, நான் உங்களை தான் நம்புறேன், உங்களை நம்பி தான் இருக்கேன்.
கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ போ. வேற வழியே இல்ல, நம்ம உடனே லதா கிட்ட போய் இதை சொல்ல வேண்டியதான். லதாக்கா தான் இதுக்கு உதவி பண்ணும், அதுகிட்ட போய் கேட்க வேண்டியது. மொட்டச்சிக்கு தெரியாம நம்ம அக்காவை பார்க்க வேண்டியதான். நம்ம போய் அக்காவை பார்த்து இங்க நடக்கிறதெல்லாம் சொல்லி இந்த அநியாயத்தை தட்டி கேட்க வைப்போம். வேற வழியே இல்ல.
என்ன லதாக்கா, நேத்து முகூர்த்த கால் ஊன போனீங்களே, என்ன நல்லபடியா ஊனியாச்சா? ஆ, எல்லாம் நல்லபடியா நடந்துச்சு வசந்தி, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ணன் எதுவும் சொல்லலையா? அண்ணனே கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானக்கா? ஆ ஆ அவர் எங்க என்னையே போக விடல, நீ வேற. நான் போனதே பெரும்பாடாயிடுச்சு. எங்க அத்தை அப்படி இப்படின்னு சொல்லி தான் அமுச்சு வச்சாங்க. ஏக்கா இன்னும் அண்ணனுக்கு கோவம் குறையிலையா என்ன? அதான் தமிழ்ச்செல்வி ஏத்துக்கிட்டாருல, அப்புறம் என்ன இன்னும்? அடியாண்டி, அவர் ஏத்துக்கிட்டாரு தான், ஆனாலும் அந்த வீட்டு வாசப்படியெல்லாம் மிதிக்கிறதுக்கு இன்னும் சங்கோஜப்படுறாரு. என்ன இருந்தாலும் அசிங்கப்படுத்துறாங்களோ எல்லாம் இந்த லக்ஷ்மியால தான். அன்னைக்கு ரோட்ல நின்று தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிருச்சு தரக்குறவா, அதனால தான். ஆமா ஆமா, அந்த லக்ஷ்மி ஜோதி இருக்கிற வரைக்கும் அந்த ஊரு வீடே உருப்பிடாது. அந்த பண்ணையார் கூட பரவாயில்லக்கா, இந்த லக்ஷ்மி தான் சரியான வில்லியா இருக்கும் போல. ஆமாண்டி, நேத்தே முகூர்த்த காலில் என்னென்னமோ இழுத்து விட்டுச்சு, நகை செய்யலையா பணம் செய்யலையான்னு வேணும்னே. ஆனால் சம்மந்தி அம்மா ரொம்ப தங்கமானவங்கடி, எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. ஆமாக்கா, சில பேர் தான் பணத்துமுறையில் பேசுவாங்க. இந்த அம்மா ரொம்ப நல்ல அம்மா, எவ்வளோதான் பணம் இருந்தாலும் மனுஷங்களை மதிக்கிற அம்மாக்கா. நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன். தமிழ் செல்விக்கு புருஷனை விட நல்ல மாமியார் அமைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். ஏண்டி, என் மாப்பிள்ளைக்கு என்ன குறை? அவர் தங்கமா தாங்குறாருல. பாரு, மாப்பிள்ளை சொன்னோன்னா மாமியார் கோவம் வரத உண்மைதானடி. இந்த மாதிரி மாப்பிள்ளைலாம் எங்க கிடைப்பாரு சொல்லு? எங்ககிட்ட ஒரு நகையோ பணமோ எதிர்பார்க்காம அவங்களே நகை வாங்கிட்டு வந்து கொடுத்து கல்யாணத்தை நடத்துற அளவுக்கு இருக்காங்க தெரியுமா? ஓ, இது வேறயா? நகை வாங்கி கொடுத்தாங்களா? ஐயோ, நான் வேணா உளறிப்பிட்டேன். ஆமாண்டி வசந்தி, யார்ட்டையும் சொல்லாத. ஆனால் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டேன். அவங்க ஒத்த காலில் நின்று ரெண்டு பேரும் அம்மாவும் பிள்ளையும் வாங்கியே ஆகணும்னு சொல்லி தமிழ் செல்விக்கு அவங்களே நகையை வாங்கி என்கிட்ட கொடுத்தாங்க, என்னை போட சொல்கிற மாதிரி. அவ்வளோ நல்லவங்க தெரியுமா அம்மாவும் பிள்ளையும். உண்மையிலேக்கா, நீ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்காது. நல்ல குடும்பம் தான் விடு. அக்கா, அது உன் தம்பி தானக்கா? இவரு எங்க இங்க வராரு? தெரிலடி, தம்பி இல்லை ஒன்றும் இல்லை, வா நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்.
அக்கா அக்கா
அக்கா, உன்னதாக்கா கூப்பிடுறாரு.
நீ வாடி, நம்ம போலாம், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
அக்கா நில்லுக்கா சித்த.
டேய், இப்ப எதுக்குடா தேவையில்லாம இங்க வந்து வழியை மறைச்சிட்டு நிக்கிற? உனக்கு என்ன வேணும்? உனக்கு தான் ஒட்டும் இல்ல உறவு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? உன் பொண்டாட்டி என்ன திரும்ப உறவு கொண்டாட்டிடான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாளா?
அக்கா அக்கா அதெல்லாம் இல்லக்கா, நான் சொல்றத ஒரு ரெண்டு நிமிஷம் கேளுக்கா.
இங்க பாரு, ஏதோ கூட பிறந்துட்டீங்கன்னு அமைதியா போறேன். இதே வேற ஒருத்தர் இருந்தா வாய்க்கு அந்த மாதிரி கேட்டு போடுவேன். இப்போ என்ன வேணும் உனக்கு? தயவு செஞ்சு போ. இத்தனை வருஷம் நல்லா வேற ஒழுங்கா தானே இருந்தோம், நீ வேற நான் வேறன்னு. இப்போ என்ன புதுசா அக்கான்னு உட்காந்துட்டு?
அக்கா நான் சொல்றதை கேளுக்கா, என் குடும்பமே சீரழியிற நிலைமையில இருக்கு. எனக்கு வேற வழி தெரியலக்கா, உன்னை விட்டா அதான் வந்தேன்க்கா.
உன் பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் உன் குடும்பம் என்ன நிலைமைக்கு வேணா போகும், அது எனக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ எதுக்கு நீ புதுசா என்கிட்ட வந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? நீயாச்சும் உன் குடும்பமாச்சு, தயவு செஞ்சு வழிய விடு நவரு.
அக்கா உன் கால் விழுந்து கெஞ்சுறேன், ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னு கேளுக்கா.
இரு லதாக்கா, பாவம் அவரு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அந்த பொண்ணுண்டக்கா என்ன பண்ணி வச்சுச்சோ? அண்ணே என்ன ஆச்சுன்னே?
அக்கா என் பொண்டாட்டி அராஜகம் பண்ணுவாதான், என் தலையெழுத்து நான் கட்டிட்டு வந்து வாழ்ந்துட்டு தான் இருந்தேன். இப்ப வந்த புள்ளையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாக்கா, பாவம் அந்த புள்ள.
ஆமா ஆமா, அந்த பிள்ளை பாவம், தாய் தகப்பன் இல்லாத புள்ள உங்க வீட்டுல வந்து சீரழியுது. இந்த மாதிரி எத்தனை பிள்ளைங்க மாட்டிட்டு தவிக்குது தெரியுமா?
அக்கா நீ சொல்றதுதான் வாஸ்தவம் தான். அந்த புள்ளையும் எவ்வளவோ பொறுத்து போச்சு, நானும் எவ்வளவோ கேட்டேன் தான். ஆனா இப்ப எல்லையை மீறி அவ போயிட்டு இருக்காக்கா.
ஏனே என்னாச்சு? எல்லையை மீறி என்ன போச்சு அக்கா?
அது வந்து ஆடி மாசம் பிறக்க போகுதுன்னு இன்னும் பிரசவ வலி வரல, பிரசவ தேதியும் வரல. டாக்டர் இன்னும் பத்து நாளைக்கு மேல ஆகும் சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஆடி மாசத்துக்குள்ள குழந்தைய எடுக்கணும்னு இந்த பொன்மண்டு ஏதோ மருத்துவ வச்சுக்கிட்ட வயித்தை கிழிச்சு எடுக்கணுங்கிறா.
அடியாத்தி, இது என்ன கொடுமை? என்னக்கா இப்படி சொல்றாரு?
டேய் என்னடா சொல்ற? யார்கிட்ட எப்ப குழந்தை எடுக்க போறாளா?
தெரியலக்கா, ஊருக்குள்ள எவ்வளவு ஏத்தி விட்டுருக்கா. ஆடி மாசத்துக்குள்ள குழந்தை எடுக்கலன்னா செத்து போயிடுவேன் அது போயிடுவேன்னு. அதனால அந்த ஊர் எல்லையில ஒரு மருத்துவ வச்சு இருப்பாளாமே, அவகிட்ட வயித்தை கிழிச்சு குழந்தை எடுக்கலாம் நாளைக்கு தேதியை குறிச்சிட்டு வந்திருக்காக்கா.
ஐயோ எக்கா, அந்த கிழவியா மருத்துவச்சி, உனக்கு அவளுக்கு ஒரு நாள் சண்டை வந்துச்சு, ஒரு குழந்தைய கூட கொன்னாலே.
ஆமா, அவ சரியான வில்லியாச்சே, அவளுக்கு பிரசவம் பார்க்க தெரியாது, ஒரு இலவும் பார்க்க தெரியாதே. ஏண்டா உனக்கு எங்க அறிவு போச்சு? உன் மகனுக்கு எங்க அறிவு போச்சு?
என்னக்கா பண்றது, அவன் வெளிநாட்டுல போய் உட்காந்துட்டான். இந்த புள்ள அழுதுகிட்டு இருக்கு. என்ன அப்பாவா நினைச்சு ஏதாவது பண்ணுங்க மாமாங்குது. எனக்கு வேற வழி தெரியல. நான் எவ்வளவோ அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டேன், அவ புடிச்ச புடிவாதத்துல இருக்கா.
பின்ன நீ உன் பொண்டாட்டிக்கு இடம் கொடுத்து வச்சிருக்க, அவ தாலி கட்டின அன்னைக்கு உன்கிட்ட பண்ணதுக்கு நாலு அறை விட்டுருந்தனா இந்நேரம் அவ அடங்கி இருப்பாள. இதெல்லாம் தேவையா என்ன?
ஏக்கா நாளைக்கு காலைல பத்தரை மணிக்கு ஏதோ படுத்து வச்சுட்டு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாக்கா. நீ தாக்கா ஏதாவது பண்ண.
ஐயோ அக்கா, இவர் சொல்றத பார்த்தா பயமா இருக்கே, அந்த புள்ள வேற பாவமே.
அந்த மருத்துவச்சி இன்னும் ஊருக்குள்ளதான் இருக்காளா?
ஆமாக்கா, நாளைக்கு பத்தரை மணிக்கா ஏதாவது பண்ணுக்கா. உன்னை விட்டு எனக்கு வேற யாரும் இல்ல. உன் காலில் வேணா விழு.
டேய் எந்திரா, எந்திரி, என்ன பண்ணிட்டு இருக்க? காலையில இருந்து எந்திரி, முதல்ல எந்திரா.
எனக்கு வேற வழி தெரியலக்கா, நீ தாக்கா ஏதாவது பண்ணணும்.
இங்க பாரு, உனக்காவோ உன் மகனுக்காகவோ நான் எதுவும் பண்ண மாட்டேன். அந்த பிள்ளை பாவம் என்ன அம்மான்னு கூப்பிட்டுருக்கு. அது இல்லாம அது வயிற்றுலயும் ஒரு பிஞ்சு குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்காக நான் ஏதாவது பண்றேன். நாளைக்கு இருக்கு அவளுக்கு.
உன்னதாக்கா நம்பி இருக்கேன், எப்படியாவது வந்து தடுத்து நிறுத்திடு.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
சரிக்கா, உன்னை நம்பிதான் போறேன்.
இங்க பாரு, என்கிட்ட நான் சொன்னதெல்லாம் அவ வீட்டுல போய் சொல்லிட்டு இருக்காத, நான் பாத்துக்கிறேன்.
சரிக்கா பாத்துக்கோக்கா, நான் வரேன்.
எக்கா
என்னக்கா இவர் இப்படி குண்டை தூக்கி போட்டு போறாரு, என்னக்கா பண்ண போற? ஆ, ஏற்கனவே அந்த மருத்துவச்சியே நாலு விளக்கு மாத்திர சாத்தாம விட்டுட்டேன். நாளைக்கு இருக்கு அந்த கிழவிக்கு, பாத்துக்கிறேன். நாளைக்கு என்ன பண்ணு, நீ ராதாலாம் பத்து மணிக்கு வந்துருங்க, அந்த கிழவிய வச்சுக்கிறேன். சரிக்கா சரிக்கா, நான் வரேன்க்கா. பாத்துக்கோ அந்த கிழவி என்னன்னு. இந்த ஊருக்குள்ள இருந்துட்டு என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கா. வா போ. இந்த மாதிரி கிழவிங்க இருக்கிறதுனாலதான் இந்த ஊரே அழியுது. சே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம. இப்போ இன்றைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா வசந்தியிடம் யாரை நாளைக்கு அழைத்து வர சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், லதா வசந்தியிடம் நாளைக்கு யாரை அழைத்து வர சொன்னாள்? எபிசோட ஃபுல்லாக பார்த்து தான் இதுக்கான பதில் தெரியும். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரணும் நம்ம கிராமத்துக்கு அதில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.